அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ரமதானில் முப்பது நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் ஐந்தாவது நாளாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு நோன்பில் இருக்கக்கூடிய ரகசியம். அன்புக்கினியவர்களே, நாம் நோன்பு இருக்கும் பொழுது ஷைத்தானுடைய ஒஸ்வாசகளிலிருந்து, ஷைத்தான் ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தானுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுகின்றோம். இது நடக்க வேண்டும் என்றால், நம்முடைய உள்ளம் அது மாதிரியான உள்ளமாக ஆக வேண்டும் என்றால், நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம், நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணணும். நம்முடைய ஃபுட் இன்டேக்கை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். நம்முடைய உள்ளம் மிளிர வேண்டும் என்றால், நம்முடைய உள்ளம் ஈமானை உணர வேண்டும் என்றால், நம்முடைய உள்ளம் ஷைத்தானுக்கு எதிராக போராட வேண்டும் என்றால், நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடை கட்டுப்படுத்த வேண்டும். மிக முக்கியமான ஒன்று அது. நம்முடைய ரமதான் காலத்தில் நோன்பு இருக்கும் பொழுது பலருடைய எண்ணம் எப்படி இருக்குதுன்னா, இந்த ரமதான் மாதம் என்பது சாப்பிடுவதற்கான மாதம், இந்த ரமதான் மாதம் என்பது பல வெரைட்டிஸை நம்ம செஞ்சு செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் மட்டுமே இருக்குதே தவிர, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நெருங்க வேண்டும், இந்த உள்ளத்தை பலப்படுத்த வேண்டும். இரவு நேரத்தில் நம்ம தராவீஹ் தொழுதும் பொழுது ஒழுங்காக நின்று கூட நம்மளால் தொழ முடியாத ஒரு நிலை ஏற்படுகின்றது என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நம்முடைய உள்ளம் நினைப்பதற்கு, நினைவு கூறுவதற்கு தடையாக இருப்பது அதிகமாக நம்ம சாப்பிடுறது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நோன்பு காலத்தில் சாப்பாடை கம்மி பண்ணிட்டு அதிகமான இபாதத்துகளில் நாம் இருக்கிறது தான் மிக முக்கியமான சீக்ரெட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய இபாதத் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா, ரமதான் காலத்தில் அதிகமான நன்மையான காரியங்களை செய்யணும்னா நம்மளுடைய ஃபுட் இன்டேக்கை வந்து நாம் கம்மி பண்ணிக்கணும், அதிகமாக இபாதத்துகளில் ஈடுபடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டலாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.